Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். நம்ம Lucky Silk எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டா இருக்கு. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டர்ல தான் நம்ம ஷாப் லொக்கேட்டா இருக்கு. நீங்க நம்ம கோயம்புத்தூர் நம்ம ஷாப்புக்கு வரணும் ஆசைப்பட்டீங்கன்னா கோயம்புத்தூர் வந்து இறங்கிட்டு Lucky Silk Coimbatore அடிச்சினாலே நம்மளோட ஷாப்புக்கு ரூட் அழகா காமிச்சிரும். லொக்கேஷன் ஷேர் பண்ணி கொடுத்துறேன். அது போக அஹ், ஒரு கால் மட்டும் பண்ணுங்க. அப்படி கால் அட்டன் பண்ணலன்னா நான் சொன்ன மாதிரி கூகுளில் போய் Lucky Silk அடிங்க, லொகேஷன் காமிச்சிரும். ஸோ இன்னைக்கு நம்ம கலெக்ஷன்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்டுருந்த சாரி, டெய்லி வேருக்கு உண்டான ஒரு அழகான ஒரு காட்டன் பேஸ்ல உள்ள சாரீஸ் எனக்கு போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. பட்ஜெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மீடியமான பட்ஜெட்ல கொடுங்க அப்படின்னு கேட்டீங்க. நல்ல குவாலிட்டியா இருக்கும்னால இப்போ உங்களுக்காக கொஞ்சம் ஆஃபர்ல வந்திருக்கு, பரம்பரா காட்டன் வந்திருக்கு. ஸோ நீங்க எதுவுமே நீங்க வந்து அயன் பண்ணணுமோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸ்டார்ச் எதுவும் போட வேண்டியதில்லை. ரொம்பவே அழகான ஒரு யூனிக்கான டிசைன்ஸ் தான் மெயினாக நான் கொண்டு வந்திருக்கேன். குவாலிட்டி வைஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஒரு டெய்லி வேருக்கு நீங்க பண்ணக்கூடிய ஒரு அழகான ஒரு சாரீ தான் கொண்டு வந்திருக்கேன். பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரிச்சான ஒரு டிசைனா இருக்கும் எல்லாமே. ஸோ நீங்க தாராளமா நீங்க டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கலாம். ஸோ நீங்க வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ற மாதிரி இருந்தாலும் தாராளமா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே. ஆஹ் கண்டிப்பா மிஸ் பண்ணிடாம யாருக்கெல்லாம் ஆஹ் ப- நீங்க ஜாபுக்கு போறீங்களோ இல்ல டெய்லி டீச்சர்ஸ் வேருக்கு அந்த மாதிரிலாம் நீங்க பண்ணணும் அப்படின்னா ரெகுலர் யூஸ் தேவைப்பட்டா இந்த சாரீ உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். ஸோ சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. மேல வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே நம்பர்லாம் கொடுத்துருக்கோம். எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் வாட்ஸ்அப் அனுப்பிட்டு உங்க அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு மட்டும் போட்டுருங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்பிட்டுருங்க. அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ்ல உங்க வீட்டுக்கு கொரியர் வந்துடும். எஸ்டி கொரியர்ல தான் கண்டிப்பா போடுவோம். ஸோ சீக்கிரமாவே வந்துடும். இன்னைக்கு கொரியர் லேட் ஆகிற விளையாட்டே இருக்காது. கரெக்டா எல்லாமே பக்காவா பெர்ஃபெக்டா பண்ணி முடிச்சிருவோம். ஸோ இன்னைக்கு வாங்க வீடியோல போய் ஒவ்வொரு சாரியும் நம்ம அந்த காட்டன் பார்த்துடலாம். அது பரம்பரா காட்டன். ஸோ ஃபர்ஸ்ட் கலர் பரம்பரா தூபியன் காட்டன்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்க, கலர் பாருங்க. ஸோ வேற லெவல்ல இருக்குமா. இதோட பிளவுஸையும் நான் காமிச்சிடுறேன். ஸோ அழகான டாட் பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. இது ஆக்சுவலா தூபியன் காட்டனு. ஸோ நீங்க ஸ்டார்ச் இல்லாம எங்களுக்கு டெய்லி சிந்தட்டிக் மாதிரி வேர் பண்ணணும் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு இந்த காட்டன் நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எல்லா கலருமே சூப்பரா இருக்கும். ஸோ வெயிட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமா இருக்காது. நீங்க அஞ்சு சாரி வச்சிருந்தாலும் சாரியோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் தான் மொத்தமாவே இருக்கும். ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். பிளவுஸ் எல்லாமே பிரிண்டட் பிளவுஸ் வரும். குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டா இருக்கும். நீங்க சிந்தட்டிக்கு பதிலாக கொஞ்சம் ஸ்டிஃபா நல்லா நீட்டா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சாரியை கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த ரேட் நான் சொல்லவே இல்லை. வெறும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்ச் பொறுத்தரமா டூ நைன்டி ஃபைவ் தான் வரும். செம்ம அழகான ஒரு சாரி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லைட் வெயிட் நல்ல கேரண்டி ஐட்டத்தோட, அதுவும் நீங்க ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறேன். ஸோ அதுலயே நீங்க யோசனை பண்ணிக்காங்க எப்படி இருக்கும் பாருங்க. நம்மளோட ஆடி மாசம்னு ஸ்பெஷல்னே சொல்லலாம். இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஆடியில் முதல், அதாவது ஆடி ஒண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபரா கொண்டு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ டிசைன்லாம் பாருங்க எவ்வளவு யூனிக்கா இருக்கு பாருங்க. இது எல்லாமே உங்களுக்காக இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பாருங்க அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாங்க. எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ அடுத்த கலர் காம்பினேஷன் பாருங்க, அழகான ஒரு ஆஷ் கலரு. இதுவுமே ரொம்பவே அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான காஃபி ப்ரௌன் கலரு. ஸோ எல்லா கலருமே எல்லா டைமும் எப்பவுமே சூப்பரான ஒரு டிசைனே சொல்லலாம். இங்க பாருங்க அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க.
ஸோ அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு இங்கிலீஷ் கலருக்கு அழகான ஒரு பர்பிள் கலர்ல ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. டூ நைன்டி ஃபைவ் ரெண்டு சேரீ எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ. ஸோ இந்த சலுகையில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மட்டும்தான் ஆன்லைன் கஸ்டமருக்காகவே இவ்வளோ ஆஃபர் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இங்க பாருங்க, அந்த டிசைன் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ மோஸ்ட்லி எல்லாரும் கேட்கக்கூடிய டிசைனே சொல்லலாம். இதை பொறுத்த வரையுமே ரொம்பவே அழகான ஒரு டிசைனு. இப்போ அடுத்த கலர் காமிக்க பாருங்க, அதுலயே பர்பிள் கலரு. ஸோ பாக்குறதுக்கு எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க அந்த கலர் டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ எவ்வளவு டிஃப்ரெண்டான ஒரு டிசைன், டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்பினேஷன். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ப்ளூ கலர்ல நல்ல பெரிய பெரிய ஃபிளவர் போட்டிருக்காங்க. ஸோ இந்த ரேட்டுக்கு எந்தமே மோசம் என்ன மோசமே கிடையாதுமா. ஸோ தாராளமா நீங்க வாங்கிக்கலாம். டெய்லி வேருக்கு நீங்க வேர் பண்றேன்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த சாரீல உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸ்னே சொல்லலாம். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த கலர் காம்பினேஷன் டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க, எல்லாமே ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான டிசைன்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. சும்மா பூச்சாண்டி டிசைன்ஸ் எதுவுமே இருக்காது. ஸோ அந்த கலரும் காம்பினேஷனுமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகா கொடுத்துருப்பாங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, ஒரு அழகான ஒரு பர்பிளுக்கு ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே ஒரு யூனிக்கான ஒரு டிசைனு. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஆஷ் கலரு, நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்காக வெறும் இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. கலெக்ஷன்ஸ் மட்டும் பாருங்க, எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் உங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இது பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு இங்கிலீஷ் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ். இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு நேவி ப்ளூ கலர்ல ஃபுல்லாமே உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு ரேட் வந்து பாத்தீங்கன்னா சேம் அதே ரேட் தான் வரும். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு ஃபுல்லாமே ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்குறதுக்கு எவ்வளவு யூனிக்கா இருக்கு பாருங்க. இது எல்லாமே வெறும் இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபான்னா நீங்க நம்பவே முடியாதுமா. அவ்வளோக்குள்ள நாங்க ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்காகவே சிங்கிள் பீஸ் இருந்தாலும் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்க டைரக்டா நம்ம ஷாப்புக்கு வாங்க. நீங்க வந்து ஹோல்சேலுக்கு எடுக்கணும்னா கண்டிப்பா இதை விட உங்களுக்கு நான் கண்டிப்பா நான் வந்து பெஸ்ட் பிரைஸ் உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்குறேன். இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. எல்லா கலருமே அழகா இருக்குமாங்க பாருங்க. ஒவ்வொரு கலருமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யூனிக்கா இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க எல்லாமே கலர்ஸ் எல்லாத்தையுமே. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ அதுக்கு பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ எல்லா சாரியுமே உங்களுக்கு க்ளோஸ் அப்லேயே தான் உங்களுக்கு எல்லாமே காமிக்கிறேன். ஸோ லாங்ல கூட எல்லாமே உங்களுக்கு நான் காமிக்கல. இங்க பாருங்க, கலர் எல்லாமே அட்ராக்ஷனான கலரு. சேம் நீங்க வீடியோல என்ன பாக்குறீங்களோ சேம் அதே கலர் தான் வரும். கலர் மாறுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போ அடுத்த கலர் பாருங்க, அழகான ஒரு பிங்க் கலரு. ஸோ எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு சீரியல்ல வர ஒரு டிசைன் சொல்லலாம். ஸோ மல்லிகா சீரியல்னு சொல்லி இந்த சன் டிவில வரும் பாருங்க. ஸோ அந்த சீரியல் உள்ள டிசைன்ஸ் இது எல்லாமே எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. இங்க பாருங்க, அடுத்தது பாருங்க, கலம்காரியில எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ இதெல்லாம் யாருமே நம்ப மாட்டாங்கம்மா. ஒரு டூ நைன்டி ஃபைவ் அப்படின்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. ஸோ சீக்கிரமாவே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் பாருங்க, அழகான ஒரு ரெட் கலரு, அதுக்கு அழகான ஒரு மயில் கழுத்து கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு யூனிக்கா இருக்கு பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே. அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க.
ஸோ இப்போ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், ஒரு ப்ளூ கலரு, அதுக்குமே ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, சின்ன சின்ன ஃப்ளவர் டிசைன்ஸ் நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ அவங்களுக்காக இந்த சின்ன சின்ன ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டிருக்காங்க. ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு சின்ன சின்ன ஃப்ளவர் உள்ளது, செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு ப்ளூ கலரு, அது ஃபுல்லாமே ஒரு அழகான ஒரு குருவி, அதாவது ஒரு பேர்ட்ஸ் போட்ட மாதிரி ஒரு அழகான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எல்லா கலருமே யூனிக்கான ஒரு கலருமா. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு பர்பிள் கலரு பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அந்த கலர் பேட்டர்ன் எல்லாமே எல்லாமே ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே அழகா இருக்கு. அடுத்த கலர் பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலரு பாருங்க, எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. ஸோ பாக்குறதுக்கு அட்டகாசமா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ இந்த கலெக்ஷன் அடுத்தது பாருங்க, அழகான ஒரு பிங்க் கலருக்கு ஒரு அருமையான ஒரு ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே ரொம்பவே அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு, ஃபுல்லாமே எல்லோ கலருக்கு ஒரு அழகான ஒரு பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பிங்க் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க கோல்டன் கலருக்கு. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அருமையான ஒரு collections, blue colour, sorry green கலருக்கு ஃபுல்லாமே ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதுவுமே பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு இங்க இந்த கலரு டிஃப்ரெண்டான ஒரு கலருங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல இது பாருங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு யூனிக்கான ஒரு கலரு. டிசைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே ஃப்ளவர் டேஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே பிடிக்கிற மாதிரி டிசைன்ஸா இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே. அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு தேன் கலரு, இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு டிசைனுமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யூனிக்கா இருக்குது. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அட்டகாசமான ஒரு கலர் காம்பினேஷன்ல இங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு பர்பிள் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே அழகா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இவ்வளோ கலர் இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலருமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ இங்க பாருங்க எப்படி கியூட்டா இருக்கு பாருங்க, பிங்க் கலரு. ம் ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கிரீன் கலர் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ நீங்க சேல்ஸ்க்கு எடுக்கிற மாதிரி இருந்தால் தாராளமா நீங்க டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு நேவி ப்ளூக்கு வந்து அழகான ஒரு மயில் கழுத்து கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு கலர். இங்க பாருங்க, கோல்டனுக்கு ஒரு அருமையான மெரூன் கலர். ஸோ எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு கலர்னே சொல்லலாம் இதை பொறுத்த வரைக்குமே. ஸோ அடுத்தது பேரட் கிரீனு. ஸோ சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த கலர்ல ரொம்பவே ஒரு ஃபேவரட் கலர்னே சொல்லலாம் எல்லாத்துக்குமே. ஸோ அவ்வளோ அழகான ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான கலம்காரியில நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலம்காரியிலே கொடுத்துருக்கேன். ஸோ இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. ஸோ இது எல்லாமே இப்போ உங்களுக்காக ஆடி கிளியரன்ஸ் சேல தான் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ செட் டு செட்டுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளியரன்ஸ் சேல் உங்களுக்கு நான் போட்டுட்டேன். இப்போ பாருங்க எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. அந்த டிசைன்ஸ்லாம் பாருங்க எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு. ஸோ எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபர்னே சொல்லலாம். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு ப்ரௌன் கலரு. அதுக்கு பாருங்க போச்சம்பள்ளி டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் வந்து லக்கி சில்க்ஸ்க்கு அடிச்சுக்கவே முடியாதுமா. ஸோ அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக கொண்டு வந்திருக்கோம். பாருங்க எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. ஒரு பர்பிள் கலருக்கு ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு.
நீங்க பண்ணிக்கோங்க. இது மாந்தியாச்சோ. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு அருமையான ஒரு பர்பிள் கலருக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ப்ளூ கலரு. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்த ப்ளூ கலர் ஃப்ளவர் டிசைன்ஸ் மட்டும் பாருங்க எவ்வளோ க்யூட்டா இருக்குன்னு. பார்டர்லாம் இல்லாம ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டிசைன்ஸ் இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கோம் மிக்ஸ் பண்ணி. ஸோ அழகான ஒரு கலெக்ஷனு. டெய்லி வேருக்கு இது ஒரு பெஸ்ட் சாய்ஸ்னே சொல்லலாமா. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நம்ம கடையில வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சேல் இது நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ ஆஃபர்ல வரல, இப்போ ஆஃபர்ல வந்தோடனே உங்களுக்கு நாங்கள் போட்டுட்டோம். நார்மல் ரேட் வேற ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். ஸோ இப்போ உங்களுக்காக இந்த ரேட் டூ நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் போட்டுட்டு இருக்கோம். ஸோ இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அந்த கலர் காம்பினேஷன் இது எல்லாமே ரொம்பவே ஒரு யூனிக்கான ஒரு டிசைனு. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரு. ஸோ பார்க்கறதுக்கு எல்லா கலருமே அழகா இருக்குமா, எந்த கலருமே நீங்க அவாய்ட் பண்ண முடியாது. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு ash colour. So contrast blouse, contrast பல்லுவோட ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அருமையான ஒரு ப்ளூ கலரு பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலருமே ரொம்பவே யூனிக்கா இருக்கு. ஸோ இது எல்லாமே மிஸ் பண்ணிடாம டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான நேவி ப்ளூ கலர்ல ஒரு கலம்காரி டிசைன்ஸ் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இது எல்லாமே உங்களுக்காக வெறும் இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாமா. அதுவும் நீங்க ரெண்டு எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் வேற ஃப்ரீ பண்ணி கொடுக்குறேன். ஸோ நீங்களே யோசனை பண்ணி பாருங்க என்ன ரேட்டு கிடைக்க போகுதுன்னு, சான்ஸே இல்லை. ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் பாருங்க, ஃபைனல் கலரு. ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. இதோட இந்த கலர் எல்லாமே ஃபினிஷ்ட் ஆகுது. ஸோ என்ன கலர் வேணுமோ தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்கு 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 டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. கொஞ்சம் டிலே ஆனாலும் சாரி அவைலபிள் கிடைக்காது. ஆனா ஆடி முதல் நாள், அதனால இந்த ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கேன். வெறும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுத்துருக்கு. அதுவும் ரெண்டு எடுத்தீங்கன்னா ஃப்ரீ, ஒன்று எடுத்தீங்கன்னா கண்டிப்பா ஷிப்பிங் வரும். அதான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பா வேற கலெக்ஷன் கண்டிப்பா நான் மீட் பண்றேன். அது ஒரு உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.